வாங்க அப்படியே நம்ம ஜாலியாக தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி எப்படி இருக்குன்னு படிச்சிருவோம். கட கட கடன்னு ஒரு 10-20 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே நம்ம மைண்டில் ஸ்ட்ராங்காக உள்ளே கொண்டு போவோம். 1914 இந்த வருஷத்தை பார்த்த உடனே நமக்கு என்னெல்லாம் ஞாபகம் வரணும்னா, உலக வரலாற்றில் அந்த வருஷம்தான் முதல் உலக போர் நடக்குது. 1918 அது முடிஞ்சிடும். அந்த டைம் தான் திராவிட கழகம், முதல் உலகப் போர் தொடங்கிடுச்சுட்டா, அடுத்த உலகப் போர் வரதுக்குள்ளாடி நம்ம ஏதாவது ஒரு அமைப்பை தொடங்கணும்னு சொல்லிட்டு அப்போவே தொடங்கிட்டாங்க திராவிட கழகத்தை. அவ்வளோதான். அடுத்த 1916 16இல் என்ன நடக்கும்னா, தன்னாட்சி கழகம், தன்னாட்சி இயக்கம். அதை வந்து யார் மேலே வட இந்தியாவில் யார் திலகர், கீழே யார் அன்னி பெசன்ட், தென்னிந்தியாவில் தொடங்குவாங்க. அடுத்த லக்னோ ஒப்பந்தமும் இந்த வருஷம்தான் 1916. இப்போது தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு இந்த வருஷம் உருவாக்குது. எப்படின்னா, தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்புன்னு என்னென்னா, இது பிராமணர் இல்லாதோருக்கான ஒரு அமைப்பு. யார் யார் பிராமணர் இல்லையோ அவங்க எல்லாம் சேர்ந்து நம்மளும் எல்லாத்துலேயும் முன்னேறி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்டது தான் இது. அடுத்த வருஷமே நீதி கட்சி. எப்படின்னா இவங்க 3 பத்திரிக்கை வச்சுருப்பாங்க. ஒன்று என்னது ஜஸ்டிஸ், அடுத்து இன்னொன்று ஆந்திர பிரகாசிகா, அப்புறம் இன்னொன்று திராவிடன். அந்த ஜஸ்டிஸ் இருக்குல்ல, அது ரொம்ப பிரபலமாகி நீதி கட்சியாக அந்த பேரையே இவங்க மாற்றிடுறாங்க 1917. இப்போ இந்த மூணையும் அப்படியே நீங்கள் கண்ணை மூடிட்டு சொல்லி பாருங்கள். 1914 முதல் உலகப் போர் நடக்குதா, அந்த டைமில் திராவிட கழகம் தோன்றுது. 1916 அந்த தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு. 17இல் என்ன நடக்குதுன்னா நீதி கட்சி அப்படின்னு பெயர் மாற்றப்படுது. அடுத்து நமக்கு தெரியும் 1919 மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம். அப்போ நம்ம வந்து முதல் உலகப் போரில் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்போம். அப்போ நமக்கு ஏதாவது நல்லது கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா ஒரு நல்லதும் இருக்காது. இதுக்கு அடுத்தது உடனே என்ன வந்துடும், ரவுலட் சட்டம் கொண்டு வந்துடுவாங்க, ஜாலியன் வாலாபாத் படுகொலை வந்துடும், கிலாபத் இயக்கம் எல்லாமே இந்த 1919 நடக்கிற விஷயந்தான். அடுத்து என்னென்னா, பெரியார் வந்து சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார். பெரியார் வந்து 1918 நகராட்சி மன்ற தலைவராக இருப்பார். அடுத்து 19-20 டைமில் காங்கிரஸில் சேர்ந்துருவார். காங்கிரஸில் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் கேட்குறாரு, கொடுக்க மாட்டேங்கிறாங்க, போங்கடான்னு சொல்லிட்டு வெளியே வந்து 1925 சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிச்சார். அடுத்து 1937 35 இந்திய அரசு சட்டம் வந்து என்ன கொண்டு வருதுன்னா, மாகாணங்களில் சுய ஆட்சியை கொண்டு வரலாம் அப்படின்னு கொண்டு வராங்க. அப்போந்தான் காங்கிரஸ் எலெக்ஷனில் நின்று ராஜாஜி வந்து வெற்றி பெற்று அவர் தலைமையில் காங்கிரஸ் அமைச்சரவை இவர் வந்து ஆட்சிக்கு வந்தோடனே மறக்க முடியாத ஒரு விஷயமா நம்ம எதை ஞாபகம் வச்சுக்கணும்னா, மது விலக்கை சேலத்தில் அமல்படுத்துகிறாரு. அப்போ மது விலக்கை அமல்படுத்தி மதுவில் தான் நிறைய வருமானம், அதை அமல்படுத்துறாருன்னா அதை ஈக்குவல் பண்ண ஏதாவது கொண்டு வரணும்ல, அதுக்காக சேவை வரியை கொண்டு வராரு. இவ்வளோதான் ராஜாஜி. அடுத்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அந்த வருஷம் நடக்குது. அப்போவே இவர் வந்து அந்த மும்மொழி கொள்கையை கொண்டு வந்திருப்பார். அடுத்து 1944 சேலம் மாநாட்டில் தான் நீதி கட்சி வந்து திராவிடர் கழகம்னு பேர் மாற்றப்படுது. இதுக்கு பரிந்துரை பண்ணுறது யாருன்னா அண்ணா. அடுத்து அவருக்கு கல்யாணம் நடக்குது, அது உங்களுக்கு தெரியும். மணியம்மை கூட கல்யாணம் நடக்கும். இவருக்கு 70 வயசு, அந்த பிள்ளைக்கு 32 வயசு. அதனால அண்ணாக்கு பிடிக்காது, அண்ணா அதுலேருந்து வெளியே வந்துடுவார்.
வெளியே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தனியாக ஆரம்பிப்பார். அடுத்த இடையில வந்து யார் யார் அந்த அந்த வருஷத்தில் சிஎம், முன்னாடி சிஎம், இப்போ வந்து சிஎம் 5 வருஷம் இல்லை, அந்த டைமில் 1935 ஆக்ட் அதுக்கு முன்னாடி கொண்டு வந்ததுலேருந்தே சிஎம் வந்து 3 வருஷம் தான் இருப்பாங்க. 16ல் யார்? பிரகாசம், 47ல் ராமசாமி, 49ல் குமாரசாமி. பிரகாசம், ராமசாமி, குமாரசாமி, பிரகாசம், ராமசாமி, குமாரசாமி, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தோன்னா 52. 52ல் என்னென்னா திருப்பி முதல் பொது தேர்தல். அதாவது இங்கெல்லாம் எலெக்ஷன் நடந்துச்சுல, அதில் எல்லாருக்கும் வாக்களிக்கிறதுக்கான உரிமையெல்லாம் இல்லை, இங்கே தான் எல்லாருக்கும் வாக்களிக்கிற உரிமை. 21 வயசுக்கு மேலே இருக்கா எல்லாரும் போய் ஓட்டு போடு அப்படின்னு சொன்னது 52ல். அடுத்து 56ல் தெரியும், மாநில மறுசீரமைப்பு சட்டம் போட்டு நம்ம கேரளா, தமிழ்நாடு, அப்புறம் தமிழ்நாட்டுக்கு மேலே இந்த பக்கம் கர்நாடகா, ஆந்திரா, ஒரிசா அப்படி எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சது அந்த டைமில் தான், மாநில மறுசீரமைப்பு சட்டத்தின்படி. அடுத்து 65ல் ஒரு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் ஆல்ரெடி பார்த்தோம். 37ல் ஒரு ஹிந்தி எதிர்ப்பு, 65ல் அடுத்த ஒரு ஹிந்தி எதிர்ப்பு. அடுத்து பார்த்தோன்னா 67ல் என்ன நடக்குதுன்னா சிஎன் அண்ணாதுரை தலைமையில் திமுகவோட அரசாங்கம் வருது. அந்த டைமில் வந்தது தான். அதுக்கப்புறம் காங்கிரஸால் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வரவே முடியலை திமுக வந்ததுக்கப்புறம். அடுத்து அவர் 69ல் இறந்துடுறாரு. இறந்துடுற இந்த டைமில் தான் 69ல் தான் மதராஸை எப்படி நம்ம பேர் மாற்றுவாருன்னா தமிழ்நாடு அப்படின்னு ஜனவரி 14ல் மாற்றுவார். சீக்கிரமாக பிப்ரவரியில் இறந்துருவார். 69ல் கருணாநிதி வந்து முதலமைச்சர் ஆகிறாரு. 72ல் எம்ஜிஆர் வந்து அதிமுகவை கொண்டு வராரு. 87ல் அவர் பாவம் இறந்துருவார். 72ல் கொண்டு வர்றாரா, அப்புறம் எப்போ ஆட்சி, சாரி உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். 72ல் கொண்டு வராரு, 87ல் இறந்துருவார். ஆனால் 1977ல் ஆட்சியை பிடிச்சிருவார். சாகிறது வரைக்கும் அவர் முதலமைச்சராக இருந்து தான் சாவார். அடுத்து பார்த்தோன்னா 74ல் மாநில தன்னாட்சி தீர்மானம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு 20 ஆண்டு பார்த்துருக்கோம். இது வந்து கரெக்டாக 11th புக்கில் 277வது பேஜ் 11th பாலிட்டியில். இல்லாதவங்க அப்படியே உங்ககிட்ட பாலிட்டி புக் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, அப்படியே நீங்கள் பார்த்து லைட்டாக ஷார்ட்டாக எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். டெய்லியும் ஒரு ரெண்டு ரெண்டு ஆண்டை நீங்கள் அப்படியே மண்டைக்குள்ளே கொண்டு போனீங்கன்னா அப்போ தான் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். கண்டிப்பாக அதனால் இந்த ஆண்டை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க.